ஆனா இன்னைக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றேன்.
மக்கள் ஜமாலியா பெரம்பூர் ரோடில் ஓம் சக்தி விநாயகர் ஆலயம். அது வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக பழமையான கோயில் தான். இது எங்கள் வாழ் மக்களால் உருவாக்கப்பட்ட, என் முன்னோர்கள் உருவாக்கப்பட்ட கோயில் இது. இதில் வந்து வருகிற அடுத்த வருடம் வந்து நாங்கள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு நாங்கள் இதை வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு தான் அந்த கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். அது பண்ணுறது அது ஏற்கனவே நாங்கள் 2014ல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். இது வெற்றிகரமாக அது ரெண்டாவது கும்பாபிஷேகம் கடவுள் அருளால், எங்கள் விநாயகர் அருளால். இந்த விழாவை வந்து போன வாட்டியும் நம்ம எங்கள் மாமா ராஜசேகர் இவர் தான் நடத்தி கொடுத்தாங்க. அதனால இந்த வாட்டியும் அவர் தான் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். வந்து இன்னைக்கு பாலாபிஷேகம் நல்லபடியாக நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தது கும்பாபிஷேகம் 2026 பணிகள் எவ்வளோ விரைவாக முடியுதோ அதை வைத்து தான் நாங்கள் கும்பாபிஷேக தேதியை அறிவிக்க முடியும். அதன் பிரகாரம் இவர் நல்லபடியாக நடத்தி கொடுத்தார். ராஜசேகர் மாமா, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிவர்த்ததே ஜெகதப்பிதரம் வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. நமது பெரம்பூர் நெடுஞ்சாலையில அமைந்திருக்கிற இந்த ஓம் சக்தி விநாயகர் ஆலயம் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களுக்கு முன்னமிருந்தே இங்கு பகவான் எழுந்தருளி நமக்கெல்லாம் ஆசீர்வாதங்கள் அனுகிரகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஆலயத்துல இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய அந்த பாலாலய வைபவம் நல்லபடியா நடந்திருக்கு. இது தொடர்ந்து கோவில் உள்ள பாத்தீங்கன்னா உள்ள ஜலம்லாம் வருது, தண்ணியெல்லாம் வர்றதுனால புனரமைப்பு பணியெல்லாம் நடத்த இருக்கிறாங்க ஆலய நிர்வாகிகள். ரொம்ப அற்புதமா சேர்ந்து ஒண்ணு கூடி ஒரு ஆலய, நம்ம ஒரு வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு ஆலய நிகழ்ச்சி, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் ஒருத்தர் வந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துறது மாதிரி இந்த ஆலய நிர்வாகிகள்லாம் இங்க ரொம்ப ஸ்ரத்தையா ஒண்ணு கூடி இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அதற்கு பகுதி வாழ் மக்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து கை கோக்கணும் அப்படிங்கிறது தான் விருப்பம். இறைவனுடைய அருள் அது இருந்தாதான் அந்த நிகழ்ச்சியானது அடுத்த கட்டத்துக்கு நமக்கு போகும். அப்ப அந்த நிர்வாகிகள்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறதே இறைவனுடைய ஒரு பேர் அருள் தான்.